Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்மளோட நிகழ்ச்சியில் a day in my life video தான் பார்க்க போகிறோம். தமிழ் வருஷப்பருப்பு அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமான நாள். சித்திரை திருமகளை வந்து நம்ம வரவேற்கிறதுக்கு எல்லாரோட வீட்டு வாசல்லையும் வந்து ரொம்ப மங்களகரமாக வந்து வச்சுக்கணும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாசல்லேருந்து ஆரம்பிக்கலாம். வாசலில் வந்து நான் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம்லாம் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து அரிசி மாவால் கோலம் போடலை, ஏன்னா வந்து நைட்டு வந்து சாமி கும்பிடும் பொழுது கண்டிப்பாக அது எல்லாமே அலைஞ்சிடும்ன்றதுனால சாக் பீஸில் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீட்டுக்குள்ளே நான் என்னென்னலாம் செஞ்சுருந்தேன் அப்படின்றதையும் காமிக்கிறேன். நம்ம வந்து ஒரு தட்டில் பழங்கள், அதாவது மா, பலா, வாழை, அப்புறம் காசு, அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு கோல்டு, கொஞ்சம் பழங்கள்லாம் வந்து நான் வச்சுருந்தேன். இதை வந்து ஒரு இலையில வச்சு வச்சுருந்தேன். அது பக்கத்துலேயே கொஞ்சம் தண்ணியில் பூ போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் நம்ம வந்து லக்ஷ்மி குபேர பூஜை வந்து ஏப்ரல் பதினாலு அன்னைக்கு பண்ணுறது நல்லது, சித்திரை திருநாள் அன்னைக்கு. அதனால் அந்த காயினையும் நான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ வந்து முகம் பார்க்குற கண்ணாடி எல்லாமே வச்சாச்சு. இங்கே வந்து சாமிக்கு எல்லாமே தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அன்றைக்கி ராமநவமி அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா சுவாமிக்கு வந்து விளக்கு ஏற்றிட்டு அன்றைக்கி கொஞ்சம் பாயாசம் பண்ணி பூஜையும் பண்ணியிருந்தேன். அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா வீட்டில் இலை போட்டு பூஜை பண்ணுற பழக்கம் இருக்குது. அதனால் வந்து நான் மாங்காய் பச்சடி அந்த மாதிரி சில ரெசிபியெல்லாம் செஞ்சுருந்தேன். ஸோ வந்து மாங்காய் பச்சடி இதுக்கு முன்னாடி நான் வீடியோவாக போடலை. உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா நான் அதை வந்து ஒரு வீடியோவாக தனியாக அப்லோட் பண்ணுறேன். அன்னைக்கு என்னென்னலாம் நான் சமைச்சிருந்தேன் அப்படின்றத அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சாதம், அதுக்கப்புறம் முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், மாங்காய் தித்திப்பு, அப்பளம், வடை, உருளைக்கிழங்கு வறுவல், பருப்பு, கேசரி, அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பாயாசம். நான் இதோட வீடியோ ஏற்கனவே போட்டிருந்தேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து நான் தமிழ் வருஷப்பிறப்புக்காக செஞ்சுருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டேன். ஸோ கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவில் பூந்தமல்லியில் இருக்குது. இது ரொம்ப விசேஷமான கோவில். இங்கே வந்து லட்ச தீபம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஸோ வந்து கோவிலுக்கு போயிருந்தோம். இது வந்து கோவிலுடைய வெளி கோபுரம். இது வந்து வடக்க பார்த்து இருக்கக்கூடிய கோபுரம். அதே மாதிரி கிழக்க பார்த்து ஒரு கோபுரம் இருக்குது. ரெண்டு கோபுரம் இந்த கோவிலுக்கு இருக்கும். கோவிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா வைத்தியநாத சுவாமி, அதுக்கப்புறம் தையல் நாயகி அம்மா, அவங்களுடைய கோபுரங்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கிற பிரகாரம் முழுக்க வந்து விளக்கு வச்சுருப்பாங்க. ஸோ வந்து நம்ம வந்து இந்த விளக்கை வந்து அங்கேயே கோவில்லையே எண்ணெய் வத்தி நூல் எல்லாமே கொடுப்பாங்க. நம்ம வந்து கோவில்லையே அதை வாங்கிட்டு விளக்கு ஏற்றிக்கலாம். அப்புறம் கோவிலுடைய கொடிமரம் இது. கொடிமரத்துக்கு எதிர்த்த மாதிரி உள்ளே நம்ம சன்னதிக்கு போகிற வழி, அங்கே வந்து அம்பாள் வச்சுருந்தாங்க. அம்பாள் வச்சு பூஜை நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தெப்பத்துக்காக சுவாமி ஊர்வலம் ரெடி ஆயிடுச்சு.
தெப்பம் வந்து இங்கே தான் இருக்குது. ஸோ தெப்பம் வந்து மூணு சுற்று சுற்றி கொண்டு வந்து விட்டாச்சு. சிவனும் அம்பாலும் வந்து இங்கே அழகாக இருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு. நான் வந்து கிட்ட வச்சு என்னால் எடுக்க முடியல. பார்த்தீங்கனாலே தெரியும் குளத்துக்கிட்டே எவ்வளோ விளக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வருஷம் வருஷம் வந்து பரதநாட்டிய நிகழ்ச்சியும் நடக்கும். அதில் வந்து அவங்க டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை வந்து வீடியோவாகவும் நான் ஏற்கனவே பட்ஜெட் குடும்பம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன் லாஸ்ட் இயர்து. திருவிழா அப்படின்னாலே பார்த்திங்கன்னா ரங்கராட்டினம் இல்லாம இல்லையா, ரங்கராட்டினம், அடுத்தது வந்து நம்ம சிப்ஸு, பலூன் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. நிறைய பொம்மைங்க இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. இப்படி தான் எங்களுடைய தமிழ் வருஷ பிறப்பு இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.